வணக்கம், இது news eighteen tamilnadu. செய்திகளை தொகுத்து வழங்குவதற்காக நான் பாலவேல் சக்கரவர்த்தி. செய்திகளை விரிவாக பார்ப்பதற்கு முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். சென்னையில் தங்கம் விலை ஒரே நாளில் இரண்டாவது முறையாக உயர்வு. சவரனுக்கு ஆயிரத்து அறுநூறு ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் எழுபத்தி இரண்டாயிரத்து எண்ணூறுக்கு விற்பனை. வேலூர் மாவட்டம் காட்பாடி அருகே உணவக உரிமையாளர் வீட்டில் நடந்த அமலாக்கத்துறை சோதனை நிறைவு. ஒன்பது மணி நேர சோதனையில் முக்கிய ஆவணங்கள் சிக்கியதாக தகவல். முல்லை பெரியாறு அணை விவகாரத்தில் மேற்பார்வை குழுவின் பரிந்துரைகளை இரண்டு வாரத்தில் செயல்படுத்த வேண்டும். அணையை பராமரிக்க அனுமதிக்க வேண்டும் என்றும் கேரள அரசுக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவு. பிரதமர் மோடியுடன் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் சந்திப்பு. நாளை போர்க்கால ஒத்திகை நடக்க உள்ள நிலையில் ஆலோசனை. பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் உடன் ஐநா பொதுச் செயலாளர் ஆண்டோனியா குட்ரஸ் தொலைபேசியில் பேச்சு. பெஹல்காம் தீவிரவாத தாக்குதல் விசாரணையை நேர்மையாக நடத்த வேண்டும் என ஆலோசனை. நாடு முழுவதும் இருநூற்று நாற்பத்தி நான்கு மாவட்டங்களில் நாளை போர்க்கால பாதுகாப்பு ஒத்திகை. தமிழ்நாட்டில் சென்னை கல்பாக்கத்தில் நடைபெறும் என அறிவிப்பு. சந்தர்ப்பவாத கூட்டணியும் மறைமுக கூட்டாளிகளும் திமுகவை வீழ்த்த முடியாதா என தவிக்கிறார்கள். மனக்கணக்கு தப்பு கணக்காக முடியும் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் எச்சரிக்கை. தமிழ்நாட்டில் தொடர் கொலைகள், சாதிய மோதல்கள் நடப்பதாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு. பாஜக பெண் நிர்வாகி கொலை, வடகாடு வன்முறை உள்ளிட்ட சம்பவங்களை பட்டியலிட்டு அறிக்கை. நீலகிரி மாவட்டம் முள்ளிக்கூர் விஏஓ ரஷ்யா பேகம் வருமானத்திற்கு அதிகமாக ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு மேல் சொத்து குவித்ததாக புகார். உதகை மற்றும் தஞ்சை அம்மாப்பேட்டையில் உள்ள வீடுகளில் லஞ்ச ஒழிப்புத்துறையினர் சோதனை. நிக்கோபார் தீவுகளின் சில பகுதிகளில் மே பதிமூன்றில் தொடங்குகிறது தென்மேற்கு பருவமழை. தமிழ்நாட்டில் ஜூன் முதல் வாரத்தில் தொடங்கும் என வானிலை மையம் தகவல். கோவை துடியலூர் நரசிம்மநாயக்கன் பாளையம் பகுதிகளில் சூறை காற்றுடன் பலத்த மழை. கவுண்டம்பாளையம், தடாகம், கணுவாய் பகுதிகளிலும் பலத்த மழை பெய்வதால் குளுமையான சூழல்.
புதுக்கோட்டை மாவட்டம் வடகாட்டில் இரு பிரிவினரிடையே ஏற்பட்ட மோதல் விவகாரத்தில் பதினான்கு பேர் கைது. பதிமூன்று பேர் மீது வன்கொடுமை தடுப்புச் சட்டம் போடப்பட்ட நிலையில் இருபதாம் தேதி வரை நீதிமன்ற காவல். பட்டுக்கோட்டை அருகே பாஜக முன்னாள் பெண் நிர்வாகி கொலை வழக்கில் இரண்டாவது கணவரின் முதல் மனைவியின் மகன் கபிலன் உட்பட மூன்று பேர் சரண். கொலைக்கு திட்டம் வகுத்து கொடுத்த புகாரில் தலைமறைவாக உள்ள இரண்டாவது கணவர் பாலனுக்கு வலைவீச்சு. ஒரு நாள் முன்கூட்டியே வெளியாகும் பிளஸ் டூ தேர்வு முடிவுகள் மே ஒன்பதாம் தேதிக்கு பதில் எட்டாம் தேதி வெளியாகும் என அறிவிப்பு. நடிகர் கவுண்டமணி மனைவியின் உடல் சென்னை பெசன்ட் நகர் மயானத்தில் தகனம். சீமான், கார்த்தி உள்ளிட்டோர் இறுதி அஞ்சலி. ரெட்ரோ படத்தை பார்த்து பாராட்டிய நடிகர் ரஜினிகாந்த் சூர்யாவின் நடிப்பு சூப்பராக இருந்தது என கூறியதாக இயக்குனர் கார்த்திக் சுப்புராஜ் சமூக வலைதளத்தில் பதிவு. தனது கண்கள் மிகவும் சென்சிட்டிவ் என்பதால் லைட் வெளிச்சம் ஒத்துக்கொள்ளாததன் காரணமாக கண் கலங்குகிறேன். வீடியோ வெளியிட்டு விளக்கம் கொடுத்த நடிகை சமந்தா.
My eyes are really sensitive to bright lights and they tend to water, which is why I need to keep wi- wiping them. So uh, there are a lot of posts and articles going around <laughs> about my emotional well-being, and I just want to make it clear that it has absolutely nothing to do with my emotional state.
பீகாரில் முதலமைச்சர் நிதிஷ்குமார் வீட்டு முன்பு மாநில பணியாளர் தேர்வாணைய தேர்வு எழுதியவர்கள் போராட்டம். தேர்வு முடிவுகளை விரைவாக வெளியிடக் கோரி போராடியவர்களை தடியால் அடித்து விரட்டிய காவல்துறையினர். திருச்சியில் திறப்பு விழாவிற்கு தயாராக உள்ள பஞ்சப்பூர் பேருந்து நிலையம் கழுகு பார்வை காட்சிகள் வெளியானது. உத்தரப்பிரதேச மாநிலம் லக்னோவில் நடைபெற்ற போர்க்கால ஒத்திகைக்கான பயிற்சி நாளை நாடு முழுவதும் ஒத்திகை நடைபெறும் நிலையில் அதிகாரிகள் செயல் விளக்கம்.
सिग्नल हो गया है। ऑल क्लियर का मतलब है हमला खत्म हो चुका है।
பெஹல்காம் தாக்குதலை தொடர்ந்து எந்த அச்சுறுத்தல்களையும் எதிர்கொள்ளும் விதமாக தமிழ்நாட்டில் சென்னை மற்றும் கல்பாக்கத்தில் நாளை போர்க்கால பாதுகாப்பு ஒத்திகை நடைபெற உள்ளது. காஷ்மீரில் பெஹல்காம் பகுதியில் பாகிஸ்தான் ஆதரவு தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதலை தொடர்ந்து இரு நாடுகளிடையே போர் பதற்றம் நிலவி வருகிறது. இந்த தாக்குதலுக்கு எந்த நேரத்திலும் இந்தியா பதிலடி கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த சூழலில் நாடு முழுவதும் நாளை போர்க்கால பாதுகாப்பு ஒத்திகைகளை நடத்துமாறு அனைத்து மாநில அரசுகளுக்கும் மத்திய உள்துறை அமைச்சகம் உத்தரவிட்டுள்ளது. ஐம்பத்து நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு நடக்கும் இந்த போர் ஒத்திகையில் எதிரி நாட்டு தாக்குதலிலிருந்து தப்பிக்க மக்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட உள்ளது. அதன்படி டெல்லி, ஹைதராபாத், அகமதாபாத், விசாகப்பட்டினம், சண்டிகர், அமிர்தசரஸ், லூதியானா உள்ளிட்ட இருநூற்று நாற்பத்தி நான்கு இடங்களில் போர்க்கால ஒத்திகைகள் நடைபெற உள்ளன. தமிழ்நாட்டில் சென்னை மற்றும் கல்பாக்கம் அணுமின் நிலையம் பகுதிகளில் போர்க்கால ஒத்திகைகள் நடத்த முடிவு செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் போர் பாதுகாப்பு ஒத்திகைக்கான முன்னேற்பாடுகள் தொடர்பாக மத்திய உள்துறை செயலாளர் தலைமையில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இதில் அனைத்து மாநில உள்துறை செயலாளர்கள் மற்றும் அதிகாரிகள் காணொலி காட்சி வாயிலாக பங்கேற்றனர். சென்னை தலைமைச் செயலகத்திலிருந்து உள்துறை செயலாளர் தீரஜ்குமார், பொதுத்துறை செயலாளர் மற்றும் அதிகாரிகள் இந்த ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொண்டனர். இந்நிலையில் பாகிஸ்தான் விவகாரம் தொடர்பாக தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவலுடன் பிரதமர் மோடி ஆலோசனை நடத்தினார். அப்போது நாளை நடைபெற இருக்கும் போர்க்கால பாதுகாப்பு ஒத்திகை உள்ளிட்ட விவகாரங்கள் குறித்து ஆலோசிக்கப்பட்டதாக தெரிகிறது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இரண்டாவது முறையாக அஜித் தோவலுடன் பிரதமர் ஆலோசனை நடத்தியிருப்பது முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தமிழ்நாடு உட்பட நாளை இந்தியா முழுவதும் பல்வேறு இடங்களில் போர் பாதுகாப்பு ஒத்திகை நடைபெற இருக்கிறது. இந்நிலையே நாளை நடைபெறும் பாதுகாப்பு ஒத்திகைக்காக ராணுவ டேங்கிகளும் பயன்படுத்தப்படும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் பார்த்தசாரதி. பார்த்தசாரதி, விவரங்களை பதிவு செய்யலாம்.
நாடு முழுவதும் போர்க்கால ஒத்திகை நடக்க உள்ள இருநூத்தி நாற்பத்தி நான்கு மாவட்டங்களில் ஒத்திகைக்கான ஏற்பாடுகளை இந்திய ராணுவம் செய்து வருகிறது. இதன் ஒரு கட்டமாக தமிழகத்தில் உள்ள சென்னை, கல்பாக்கம், ஆவடி, மணலி போன்ற பகுதிகளில் நாளை போர்க்கால ஒத்திகை நடைபெற உள்ள நிலையில் போர் ஊர்தி வாகனங்கள், அதாவது டேங்குகளை கொண்டு வந்து நிறுத்தும் பணிகளில் ராணுவம் ஈடுபட்டு வருகிறது. அதற்காக தற்போது ஆந்திர மாநில பகுதியில் சென்னை கொல்கத்தா தேசிய நெடுஞ்சாலையில் எலாவூரில் உள்ள அதிநவீன சோதனை சாவடியை கடந்து இதுவரை ஆறு போர் ஊர்தி வாகனங்கள், டேங்குகள் வந்து சென்னையை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றன. இந்த காட்சிகளை நம்மால் காண முடிகின்றது. தொடர்ந்து நமது நாட்டின் மீது பாகிஸ்தான் போர் தொடுக்கும் பட்சத்தில் அதை எதிர்கொள்ளும் விதமாக இந்த பாதுகாப்பு ஒத்திகையானது நாளை நடைபெற உள்ளது. பாலவேல்.
விவரங்களுக்கு நன்றி பார்த்தசாரதி. நாளை போர்க்கால ஒத்திகை எப்படி நடைபெறும், பொதுமக்கள் எப்படி தயாராக இருக்க வேண்டும் என்று வரைகலை உதவியுடன் தற்போது பார்க்கலாம்.
இந்தியா பாகிஸ்தான் இடையே ஒரு பதற்றமான சூழல் இருக்கும் நிலையில பாதுகாப்பு ஒத்திகை நாடு முழுக்க நடத்தப்படும் அப்படின்னு மத்திய அரசு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அது என்ன பாதுகாப்பு ஒத்திகை அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். குறிப்பா போர்க்காலங்கள், போர் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கக்கூடிய சமயங்கள்ல தான் இந்த ஒத்திகை நடத்தப்படும். இதுல ஐந்து விதமான ஒரு பிரிவாக நம்ம இதை எடுத்துக்கலாம். அதுல முதலாவதாக அபாய ஒலி ஒலிக்கிறது. முக்கியமான நகரங்கள்ல, அதுவும் தாக்குதலுக்கு வாய்ப்புள்ள பகுதிகளில் இந்த அபாய ஒலி ஒலிக்கப்படும். முக்கியமா வான்வெளி தாக்குதல் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்றத மக்களுக்கு எச்சரிக்கும் வகையில தான் இந்த அபாய ஒலி ஒலிக்கப்படும். அடுத்த ப்ராசஸ், அடுத்த ஸ்டெப் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துறது. இதற்காக பள்ளிகள்ல, அலுவலகங்கள்ல, கம்யூனிட்டி சென்டர்கள்ல இங்கெல்லாம் நிறைய விழிப்புணர்வு கூட்டங்கள் நடத்தப்படும். அந்த விழிப்புணர்வு கூட்டத்துல ஒருவேளை தாக்குதல் நடத்தப்படும் பட்சத்துல அந்த சமயத்துல எப்படி ஒரு பாதுகாப்பான இடத்திற்கு போறது, முதலுதவி எப்படி செய்யறது, ஒரு ஸ்ட்ரெஸ் இல்லாம அச்சம் இல்லாம எப்படி இருக்கிறது என்பதற்கான அந்த அறிவுறுத்தல்கள்லாம் வழங்கப்படும். அடுத்த ஸ்டெப் என்னன்னா மின்சாரம் முழுமையாக நிறுத்தப்படும். இதற்கான ஒத்திகையும் கூட இப்போ நடத்தப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இது ஏன் பண்றாங்க அப்படின்னா, ஒரு தாக்குதல் நடத்தப்படுற பட்சத்துல அந்த ஒளியில மக்கள் இருக்கிறதோ அல்லது அங்க இரு தாக்குதல்ல ராணுவ வீரர்கள் இருக்கிறதோ தெரியக்கூடாது என்பதற்காக அந்த எலக்ட்ரிசிட்டியை வந்து ஆஃப் பண்றத ஒரு பிளாக் அவுட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வந்து ஒரு வழக்கமா வச்சிருக்காங்க. முந்தைய போர்க்கால நேரங்கள்ல எல்லாம் அது பயனளிச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முக்கியமா அடுத்ததா நம்ம பாக்குற இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றுல பாகிஸ்தானுக்கு எதிரான போர்க்காலங்கள்ல இந்த உக்தி கை கொடுத்தது அப்படின்னு சொல்லப்படுது. அது இந்த பாதுகாப்பு ஒத்திகையிலையும் அவங்க செய்வாங்க. அடுத்ததாக முக்கியமான ஸ்டெப் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கண்காணிப்புல இருந்து முக்கியமான விஷயங்கள்லாம் மறையும் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது ராணுவ முகாம் இருக்கிற இடம், செல்போன் டவர் இருக்கிற இடம், மின் நிலையங்கள் இருக்கிற இடம், இது எல்லாமே வந்து ரேடார்ல இருந்து மறையும். சேட்டலைட் மூலமாக அந்த கண்காணிப்பு வலயத்திலிருந்து அது மறையும் அப்படின்னு சொல்லப்படுது. இது எதனால அப்படின்னா, அப்படி தெரியிற பட்சத்துல அதை நோக்கி தாக்குதல் நடத்தப்படலாம் எதிர்நாட்டு வீரர்கள், அதனால அது மறைகிறதுக்கான வேலைகளை செய்வாங்க. அதற்கான ஒத்திகையும் கூட நடத்தப்படும். அடுத்த முக்கியமான ஒரு ஸ்டெப் என்னன்னா வெளியேற்றது, அதாவது எவாக்குவேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. மக்களை பாதுகாப்பான பகுதிகளுக்கு கொண்டு செல்வது. தாக்குதலுக்கு எங்கெல்லாம் வாய்ப்பு இருக்கோ அந்த பகுதியில் இருக்கிற மக்களை அங்கிருந்து ஒரு பாதுகாப்பான இடத்திற்கு வெளியேற்றுறது தான் இந்த ப்ராசஸ். இது ரொம்ப முக்கியமான ஒரு ப்ராசஸ் அப்படின்னு சொல்லப்படும். இந்த அதிகாரிகள் பாதுகாப்பான இடங்களுக்கு மக்களை அழைச்சிட்டு போறது தான் இது மக்கள் வெளியேற்றம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதையும் அந்த பாதுகாப்பு ஒத்திகையில செஞ்சு பார்ப்பாங்க. இந்த மாதிரியான ஒத்திகையெல்லாம் செய்து பார்க்கும்போது தான் ஒருவேளை அந்த போர் சமயங்கள்ல பாதுகாப்பாக இருக்கிறதுக்கும், திடீர்னு ஒண்ணு நடக்கும்போது என்ன செய்யறது அப்படின்னு ஒரு கையறு நிலையில மக்கள் இல்லாம இருக்கிறதுக்கும் உதவும் என்பதற்காக தான் இந்த ஒத்திகை நடத்தப்படுது.